இந்த வருடம் இருபது இருபத்தைந்தில் நிறைய கட்டுரை, கவிதைகள், நாவல், கொஞ்சம் பெரிய நாவல், அந்த மாதிரி நிறைய வரிசைகள் படிச்சிருந்தாலும் இந்த புத்தகத்தை நான் படிக்கும்போது எனக்கு ஒரு எண்ணம் தொடர்ந்து தோண்டிக்கிட்டே இருந்தது, நான் எப்படி இவரை தவற விட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் ஓரளவு தேடி தேடி எல்லாருடைய எல்லா ஒரு அதாவது எழுத்தாளருடைய ஒரு கதையாவது படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு எப்பவுமே இருக்கும். ஆனால் இவருடைய கதையை நான் எப்படியோ படிக்காமல் விட்டுருக்கேன், இல்லை படித்து ஞாபகம் இல்லாமல் போச்சா எப்படி என்னன்னு தெரியல. ஆனால் நான் எப்படி அந்த புத்தகத்தை தவற விட்டுட்டேன், இல்லை இந்த புத்தகத்தை பற்றி யாரும் பேசி கூட நம்ம கேட்கலையே அப்படின்னு நான் ரொம்ப தவிச்ச ஒரே ஒரு புத்தகம் வந்து பூமி எங்கும் பூரணியின் நிழல். பூமி எங்கும் பூரணியின் நிழல் குமாரநந்தன் அவர்கள் எழுதியிருக்காங்க. காலச்சுவடு பதிப்பாக வந்திருக்கு. காலச்சுவடு பதிப்பகம் அப்படின்னோடனே ஓகே, நமக்கு வந்து இந்த புத்தகம் எந்த விதத்திலும் ஏமாற்றம் அளிக்க போறதில்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வருது. இருந்தாலும் சில புத்தகங்கள் சில நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது இல்லையா? அதுல ஒரு முக்கியமான புத்தகமா அந்த பூமி எங்கும் பூரணியின் நிழல் புத்தகத்தை நான் எடுத்துக்கிறேன். குமாரநந்தன் அவர்களுடைய எழுத்து வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல்ல ஒரு கதை தான் படித்தேன். அந்த ஒரு கதைக்கு அப்புறம் அடுத்தவர் என்ன எழுதியிருப்பாரு, அடுத்தவர் என்ன எழுதியிருப்பாரு அப்படின்னு ஒவ்வொரு கதையா போயிட்டே இருந்தது. எந்த கதையிலையுமே அவர் ஏமாற்றல. அவர் காம்பட் காட்டுற ஒரு உலகம் வந்து ரொம்ப இயற்கையா இருக்குது. அந்த மாதிரி உலகத்தை நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லை அப்படிலாம் சில கதைகள் உண்டு. புனைவுகளுக்காகவே சில கதைகள் உண்டு. இது புனைவுகளுக்கான கதையாவே இல்லாம ரொம்ப இயல்பான கதைகளா இருக்குது. அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய கதைகளா இருக்குது. அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்களா இருக்காங்க. அந்த மனிதர்கள் நமக்குள்ளேயும் வாழறாங்க. அந்த மாதிரியான ஒரு கதைகள் தான் இந்த பூமி எங்கும் பூரணியின் நிழல் கதைகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு கதைகளிலும் ஊடுபாவா வர்ற உணர்வுகள் தான் இந்த கதைகளை ரொம்ப ஆளுதுன்னு சொல்லணும். ஒவ்வொரு கதைகளையுமே ஒரு சைக்காலஜிக்கலா நம்ம பார்க்கும்போது இந்த மனத்தின் வித்தியாசமான கோணங்களை அவர் வந்து ரொம்ப அழகா அவதானிச்சு எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். எனக்கு இந்த கதைகள்ல ரொம்ப பிடிச்சது நதி அப்படிங்கிற ஒரு கதை தான். அந்த நதி கதையில வந்து அந்த ஒரு பெண், அந்த பெண்ணுடைய இன்னசென்ஸ் என்னைய ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. அந்த பொண்ணோட இன்னசென்ஸும் அந்த பெண் மேல ஒரு ஆண் வைக்கிற அன்பு இருக்கு இல்ல, அந்த அன்புங்கிறது வந்து அந்த இடத்துல அது காமமா கூட இல்லை, பாசமா இல்லை, இல்லை ஒரு காதலா இல்லை, இல்லை ஒரு பாலியல் ஈர்ப்பா இல்லை. ஆனா ஒரு பொண்ணு மேல எந்த ஒரு எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு ஆண் வைக்கிற அந்த அன்பு இருக்குல்ல, அது ஒரு சக மனுஷனா ரெண்டு பேரையும் அந்த ஜெண்டர்லெஸ்ஸா மாத்துது இல்லை, அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பொண்ணுக்காக அவன் அவன் அவனுக்கு நடக்கிற அநியாயம் இருக்குல்ல, அது இந்த பொண்ணு எந்த அளவுக்கு பாதிக்கும், இந்த பொண்ணு வந்து என்னைக்காவது அந்த அது மீட்குமா அப்படின்னு இருந்தது. அதுக்கு வந்து இன்னொரு பேர் கூட இருக்கு. நதியோட கதைக்கு வந்து வேற ஒரு பேர்ல தான் அவர் முதல்ல எழுதியிருக்காரு.
ஒரு தேவதையின் வாழ்க்கை அப்படின்னு அந்த கதைக்கு வந்து பேர் வச்சிருக்காரு. அந்த தலைப்பே ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா இது ஒரு தேவதையோட வாழ்க்கை தான். இப்படி ஒரு தேவதைகளை தேவதைகளை வச்சிருக்கிற என்ன ஆண்களுக்கும் அது தேவதை தான் அப்படிங்கிறது தெரியாது. இன்னும் ஒரு கதை இருக்கு, திரும்புதல் அப்படின்ட்டு. அந்த திரும்புதல் கதை வந்து எதை நோக்கி எதற்கு திரும்புதல் அப்படின்னு இருக்கு. அந்த ஒரு சிறுவனோட பார்வை இருக்கு இல்லையா, ஒரு சிறுவன் ஒரு அம்மாவை பார்க்குற பார்வை. இது வந்து நம்ம அம்மா வந்தார்லேருந்து நம்ம பார்க்குறோம்ல, அம்மா வந்து எப்படி இருப்பாங்க, ஒரு தாயை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தொடர்ந்து நம்ம அதை உடைச்சிக்கிட்டே வரோம். அந்த புனிதத்தை வந்து எல்லா இடத்துலையும் நம்ம கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. சில இடங்கள்ல சில இடத்துல இப்படியெல்லாம் இருக்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத காமிக்கக்கூடிய எத்தனையோ கதைகள் வந்துடுச்சு. ஒரு சிறு கதையா எனக்கு வந்து திரும்புதல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சிறுவனுடைய பரிதவிப்பும் அந்த மூன்றாவது ஒரு மனிதரா வர்ற அந்த ஆணுடைய மனக்கிளேசங்களும் எனக்கு வேற மாதிரி ஒரு பார்வையை கொடுத்தது. அந்த திரும்புதல்ங்கிற கதை ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்ததான் முக்கியமா சொல்ற ஒரு கதை இருக்கு, தாமோதரன் சொல்லிட்டு வெளிரிய அந்தி மாலை, அதுதான் முதல் கதை. அதுல வந்து ஒரு பெண், பெண்ணுன்னா ஒண்ணு வந்து இந்த வாலிபத்துல இருக்க ஒரு இளம் பிராயத்து பெண்ணு, இல்லைன்னா வந்து ஒரு பதினாலு பதினஞ்சுல அந்த கம்மிங் ஆஃப் ஏஜ் அந்த மாதிரி இருக்க ஒரு பொண்ணு, இல்லை வந்து ஒரு மத்திய வயது பெண், இந்த மாதிரி தான் பொதுவாகவே எல்லா கதைகள்லையும் நாயகிகள் அமையிறது வழக்கம். இவர் வந்து கொஞ்சம் முதிய ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு இருக்கிற பிரச்சனைகளை, அந்த பெண்ணுக்கு வந்து உதவ வர்ற ஒருவனை இந்த சமூகம் எப்படி பார்க்கும், இல்லை அவன் எப்படி பார்ப்பான், இல்லை இவங்களுக்குள்ள அந்த ஆணை பற்றியதான எண்ணம் என்னவா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கதையா எழுதியிருக்கிறாரு. பொதுவாகவே குமாரநந்தனுடைய கதைகள்ல வந்து பெண்களுடைய உலகம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆணோட பார்வையில ஒரு பெண் எப்படி இருப்பா அப்படின்னா, ஒண்ணு வந்து ரொம்ப வர்ணிச்சு எழுதுறது, இல்லைன்னா அவங்களுடைய எண்ணங்களை பத்தி எழுதுறது, இல்லை அவங்களுடைய ஆசைகளை எழுதுறது, அவங்களோட அபிலாஷைகளை எழுதுறது, இந்த மாதிரியான நிறைய ஆண் ஆண் கதைகளை நம்ம பார்த்துட்டோம். அதாவது ஆண்கள் பெண்களை என்னவா நினைக்கிறாங்க அப்படிங்கிற கதையை. பட் குமாரநந்தனோட கதைகள்ல பெண்கள் என்னவா இருக்காங்கன்னா, பெண்கள் ஒரு ஒரு மனுஷியா இருக்காங்க, ஒரு உயிரினமா இருக்காங்க. ஆஹ் அதுல வந்து பெருசா ஆண் பெண் அப்படியெல்லாம் இல்லை, பெண்ணா உருகிறதோ ஆண் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப நேரா அந்த ஜெண்டரை வந்து பார்த்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இன்னொரு ஒரு கதை இருக்கு, ஆஹ் தொலைதல்னு ஒரு கதை இருக்கு. அந்த தொலைதல் கதை வந்து எனக்கு கண்டராதித்தனோட அந்த பூங்கோதை கதை ஞாபகம் பண்ணிச்சு. அந்த தொலைதல் கதையில வந்து நிஜமாவே நம்ம தொலைஞ்சு போயிடுவோம். அவ்வளோ ஒரு அது ஒரு சிக்கலான கதை, சிக்கலான மனதுடைய கதை. அந்த சிக்கலான மனத்தை பற்றி நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு உணர வைக்கிற கதை. அது கதாசிரியர் மனசுல இருந்து நம்ம கிட்ட சரியா கடத்தப்பட்ட வார்த்தைகளால வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து ஒரு ஒரு எழுத்தாளரோட வெற்றி. அது அவர் கட கரெக்டா மனசுல என்ன நினைச்சாரோ அந்த உணர்வு எனக்கு புரியுது அப்படிங்கிறது. சில சமயம் இது இப்படியா இருக்கலாமோ அப்படியா இருக்கலாமோங்கிற ஊகத்துக்கு விடுற மாதிரியான ஒரு கதை இல்லை அது. ஆனா அப்படி ஊகத்துக்கு விட வேண்டிய கதையா எல்லாரும் கருதக்கூடிய கதையா அந்த தொலைதல் இருக்கு. அதுல வர்ற பொன்ராசு, அஹ் அப்புறம் அந்த கோழி, அப்புறம் அந்த காணாம போற பொண்ணு, அப்புறம் அந்த வீடு எப்படி உருமாறுது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. கதையோட ஃப்ளோ வந்து நீங்க எந்த இடத்துலயுமே நிறுத்த முடியாது, அந்த மாதிரி கதைகளா இருக்கு. ரொம்ப படிக்கிறதுக்கு வந்து இதுல இருக்க அத்தனை கதைகளுமே வந்து ரொம்ப இயல்பான கதைகளாகவும் எளிய நடையிலையும் ரொம்ப ஆழமான எழுத்துக்களாலும் இருக்கு. அப்புறம் முக்கியமாக சொல்லப்போனால் பசிமழைன்னு ஒரு கதை இருக்கு. ரொம்ப பாதித்த கதை அது. ஊரில் ஒரு சந்தை விடுவாங்க புரட்டாசி சனிக்கிழமையெல்லாம். கதை பூரா அதை தான் சொல்லிகிட்டே வருது. ஒரு சந்தைக்கு என்ன பண்ணுவாங்க, சனிக்கிழமையில என்ன சாமி கும்பிடுவாங்க, அதுக்கு வந்து அந்த குடும்பம் எப்படி தயாராகுது, அந்த மகன் எப்படி தயாராகிறாரு, அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இந்த அம்மாவுக்கு வந்து என்ன நடந்துச்சு, முன்னும் பின்னுமான அவங்க வாழ்க்கை வந்து ஒவ்வொரு இடமா சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த விரதம் அவங்களுக்கு எவ்வளோ முக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் வருது. அந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு அவ என்னென்ன பண்ணியிருக்கா அப்படிங்கிறதையும் கூட சொல்லிக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு உண்மை தெரிய வருது. அந்த உண்மையை வந்து அவங்களால எதிர்த்து பேச முடியல. ஏன்னா அது ஒரு பசி. அந்த பசிக்கான விடையை வந்து அவங்களால சொல்லவும் முடியல, ஆனால் அதை ஒத்துக்கவும் முடியல. சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கும்போது நமக்கு தெரியும் அது தப்பு தான் அப்படின்னு. ஆனால் அது வந்து அந்த தப்புக்கான ஒரு தேவை வந்து அவங்க வாழ்க்கையில் இருக்குது இல்லையா? ஒரு பசிச்ச ஒருத்த வந்து ஒரு கடையிலேருந்து திருடி சாப்பிட்றத நம்ம ஒத்துக்கிற மாதிரி, அது திருட்டு தப்பு தான் அப்படின்னா கூட அதில் ஏதோ ஒரு நியாயம் இருக்கிறத நம்ம நம்புற மாதிரி ஆயிடுது இல்லையா? அது இந்த கதையில் அவ்வளோ ஒரு பூடகமாக வந்துக்கிட்டே இருக்கு. அந்த முடிச்ச இடத்துல வந்து நம்ம நம்மளே வந்து களைச்சு போய் உட்கார்றோம். எனக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படி இதில் இதில் இருக்க எல்லா கதைகளுமே ரொம்ப நல்ல கதைகளாக வந்திருக்கு. அவசியம் படிங்க. தவறவிடக்கூடாத ஒரு தொகுப்பு பூமி எங்கும் பூரணியின் நிழல். பேரே அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த தலைப்பு கதையுமே அவ்வளோ நல்ல கதை. இதையும் தொடர்ந்து படிங்க.